Hi friends, welcome to Yashikar. இதோட ப்ரமோ ஷேர் பண்ண உடனேவே ஷேர் பண்ணோம் அப்படின்னு பேசி வச்சேன். கடைசியில் ப்ரமோ ரிலீஸ் ஆகி டைமு டேட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் சொல்லணுன்னு இருக்கு போல இருக்குது. என்னத்தை பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்குது. எஸ், ரீசெண்டாக நம்மளோட அனிலா மேம் எல்லாருக்குமே தெரியும், சிறகடிக்க ஆசையில் அம்மா கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிப்பை கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைம் டைமில் ஓடிட்டுருக்கு அந்த சீரியல். இப்போ இது இல்லாமல் தெலுங்குல ஒரு சீரியலும் பண்ணிகிட்ருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தெலுங்குல ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்கு இந்த சிறகடிக்க ஆசையோட ரீமேக் வெர்ஷன் வந்து போயிட்டுருக்கு. அந்த சீரியல்லையுமே இவங்க தான் வந்து அம்மா கேரக்டர் சேம் இங்கே விஜயா கேரக்டரே தான் அங்கேயும் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் ப்ரைம் டைமில் தான் ஓடிட்டுருக்கு. அந்த விஷயமும் உங்களுக்கு தெரியும். டிசம்பர் 14, 2019 வந்து மலையாளம் சீரியல் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நவ் 2024 தான் வந்து அவங்க மறுபடியும் மலையாளம் சீரியல் கமிட் ஆயிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணாங்க இந்த அப்டேட்ஸ் எல்லாம். பவித்ரம் அப்படின்னு ஒரு புது சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காங்க. இது வந்து 9 o'clock prime time வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. எப்படிடா ஒரே நேரத்தில் ஒரு நடிகையால் 3 சீரியல் மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இங்கேயும் வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரம், எல்லா நேரத்துலையும் உங்களோட கேரக்டர் ப்ரெசன்ஸாக இருக்கணும். சிறகடிக்க ஆசை, அதே மாதிரி தெலுங்கு சீரியலும் அப்படி தான். இப்போ பவித்ரமும் கமிட் ஆயிருக்காங்க. அட் அ டைமில் 3 சீரியல்ஸை அடித்து தும்சம் கிளப்புறாங்க நம்மள அனிலா மேம். ரொம்பவே சூப்பராகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கண்டிப்பாக இவ்வளோ வருடங்கள் கழித்து மறுபடியும் ஒரு கம்பேக், அதாவது கிட்டத்தட்ட 15 வருஷம், 2019னா 2024, 15 வருஷம் கழித்து மறுபடியும் மலையாளம் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுவே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அனிலா மேம்க்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீரியல் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு. அதுவும் 3 சீரியலுமே ப்ரைம் டைம் தான் வந்துட்டுருக்கு.